மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். எப்படி அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த பாம்பு கடித்த விஷத்திலிருந்து அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்தா அவங்க என்ன செஞ்சாங்களா? பிழைச்சாங்களா. அது போல பிசாசோட கட்டு, பிடி, நோய், பாவம், மரணம், சாபம், விளைவு எல்லாரும் இந்த நிலைமையில வேற வேற விளைவுகள்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நிற்கிறோம். நாம கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்றால், நித்திய ஜீவன்கிறது தேவனுடைய வாழ்வு. தேவனுடைய வாழ்வை நம்ம பெற்றுக்கொள்றதுதான் இதுல இருந்து நம்ம விடுதலை பெறக்கூடிய வழி. இந்த நித்திய ஜீவனை நம்ம பெறணும்னா மனுஷகுமாரனும் அந்த வெண்கல சர்ப்பம் போல என்ன செய்யப்படணுமா? உயர்த்தப்பட வேண்டும். இதுதான் சிலுவையில நடந்தது. எப்படி அங்க அந்த பாம்பு கடித்த மக்கள் எல்லாம் வெண்கல சர்ப்பத்தை பார்த்த உடனே என்ன செஞ்சாங்களா? பிழைச்சிட்டாங்களா. அது சின்ன பாம்போ அது பெரிய பாம்போ, அது விஷம் கம்மியா இருந்ததோ அது நிறைய விஷம் இருந்ததோ, அது பிழைக்க முடியுமோ பிழைக்க முடியாதோ, எப்படிப்பட்ட கண்டிஷன்ல இருந்தாலும் அவங்க அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்தா அவங்க என்ன செஞ்சுட்டாங்களா? பிழைச்சிட்டாங்களா. அது போல இன்னைக்கு என்ன நிலைமையில நாம இருந்தாலும் அங்கு சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்த்தால் நம்ம என்ன செஞ்சு கொள்வோம்? பிழைத்துக் கொள்ளுவோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.